இந்த SIR வந்தா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதில் தப்பு கிடையாது. ஆனால் நீ திருட்டுத்தனமாக ஏற்கனவே பீகாரில் பண்ண மாதிரியும் வெஸ்ட் பெங்காலில் பண்ண மாதிரி, வெஸ்ட் பெங்காலில் ரெண்டு கோடி பேரை நிற்கிறாங்க.
நீக்கி
ஒரு மாநிலத்தோட பாப்புலேஷனில் எவ்வளோ வரும்? ஒரு கோடி பேரை ஊடுருவி வந்திருக்கான். அப்போ இவ்வளோ நாள் நீ என்ன பிடிங்கிட்டு இருந்த, அதனால எங்களுக்கு சந்தேகம் வருது, நீ இங்கே வந்து என்ன குளறுபடி பண்ண போகிறேன்னு.
வந்து அதிமுக ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஏன் இந்த SIR பார்த்து பயப்படுது?
எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் தூங்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், பவாரியா கொலைக்காரன் நாலு பேர் வரான். ரொம்ப தம்பி சிகப்பாக அழகாக இருக்கான், நீட்டாக பேண்ட் சட்டை போட்டிருக்கான், அவனை போய் நீ வந்து இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இவ்வளோ நேரம் அவர் தூங்கியிருக்காரு. நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னா ஜெயக்குமார் மண்டையை தான் புழக்க போகிறேன். ஏற்கனவே பொழந்துட்டாங்க போன எலெக்ஷனில் பிஜேபிக்காரனோட சேர்ந்து. இந்த டைம் டோட்டலாக
இப்போ அந்த இந்திய கூட்டில் இருக்குன்ற அந்த ஒரு சுச்சுவேஷனால தான் எடப்பாடி அவர்கள் வந்து SIR வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
எடப்பாடியார் அவங்க எது சொன்னாலும் ஓகேன்றவாருமா. சுக்கா ரொட்டி ஆ ஓகே, வெங்காயம் ஆ ஓகே. அவர் உடம்புக்கு ஒத்துக்கிறாரு. இருந்தாலும் முதலாளி சொல்லிட்டா அப்புறம் எல்லாம் தெருவில் நின்னதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியும், ஐயோ வெஸ்ட் பெங்கால் தொழிலாளர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டிலே ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க, ஒரு ஐம்பது லட்சம் பேர் வாக்காளரை சேர்த்து விட்டா தொகுதிக்கு பத்தாயிரம் பேர். அவனா உருட்டி இருட்டி இந்து ஓட்டாரு இதுன்னு போட்டு
தவெகவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த அனைத்து இந்திய கூட்ட கட்சியை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
தாவேக்காலாம் கட்சியாக இல்லை, மரியாதை கொடுத்து கூப்பிட்ருக்காங்க. கட்சியாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனால. இல்லைங்க நாங்கள் வந்து ரசிகர் மன்றம் தான், விஜய் படம் போட்டால் தான் வருவோம் நாங்கள், நாலு விஜய் பாட்டு போட்டு காட்டினீங்கன்னா நாங்கள் வருவோம் கூட்டத்துக்குன்னு இருப்பாங்க. அதெல்லாம் முடியாது தம்பி, இது வேறு அரசியல் கூட்டம்னா அப்போ நாங்கள் வரல.
பீகாரை சேர்ந்தவர்கள் அவங்கள வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு.
அங்கே தான் இவங்களுக்கு ஓட்டை போட்டு பத்து வருஷமாக நாசக்காடு போயிட்டான், நான் போகிற இடத்துல எங்களை பொழைக்க விட மாட்டாங்கன்னு சொல்லி இங்கே இருக்க ஃபோனை போட்டு அந்த இப்போ மோடின்னு ஒருத்தர் வராரு, அந்த ஆள் கட்சிக்கு அந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு நான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதுக்கு மோடியே வைத்து கொண்ட வேணா தான்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் தலைமையில வந்து SIR எதிர்ப்பு அனைத்து கட்சி கூட்டம் வந்து நேற்று நடந்திருக்கு சார். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கட்சிகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இருபத்தோரு கட்சிகள் வந்து புறக்கணிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த SIR வந்தா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, என்னென்ன பாதிப்புன்னு பாதிப்புன்னு இல்லைம்மா. அதாவது இப்போ வந்து எப்படின்னா, சினிமாலாம் பார்த்தீங்கன்னா பேய் வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா பழைய படம் சிவாஜி படம் அந்த காலத்துலலாம் வந்து ஜெய்சங்கர் படத்துலலாம் பேய் வரும். அந்த பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பேயாக இருக்கும். இந்த மன்னவனே அழலாமான்னு ஒரு பாட்டெலாம் இருக்கு, கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம் சார்.
மன்னவனே அழலாம். அதெல்லாம் பேய் வந்து அவனை கூட்டே போகும். கூட்டு போய் இப்போ மலைகள்லாம் சுற்றி காமிச்சு இயற்கை காட்சியெல்லாம் காமிச்சு என்ஜாய் பண்ணிட்டு பேய் தனியாக போயிடும், இவன் தனியாக வீட்டுக்கு வந்துடுவான். அது ஒரு பழைய லவ் ஃபீலிங், அவன் செத்துருவா அப்படின்னு. பல படங்கள் சிவாஜி படங்கள் எல்லாம் கதாநாயகி செத்துருவா, அப்புறம் ஆவியாக வந்து இவனை தேடி வருவா. இதெல்லாம் நல்ல பேயெல்லாம் தனியாக இருக்கும். இந்த நீயா படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு வரும். பாம்பு வந்து பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள். நீயா படம் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, பார்த்துருக்க மாட்டீங்க.
எஸ்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். அது வந்து ஒரு இச்சாதாரி பாம்புன்னு ஒன்று இருக்கும். அந்த ஆண் பெண் பாம்பு லவ் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் அது மனித உருவம் எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க படத்தில். அது பேர் இச்சாதாரி பாம்பு. திடீர்னு மனுஷ உருவம் எடுக்கும், திடீர்னு பாம்பாக மாதிரி மறைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது அது பாம்பாக மாறி ரெண்டும் பின்னி படைந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் காட்டுக்குள்ளே போகிறவங்க ஆண் பாம்பை சுட்டு கொண்டு போகிறாங்க. விஜயகுமார யாரோ கொன்ன உடனே இவங்க நாலு பேர் தான் இருப்பாங்க. உடனே அந்த பெண் பாம்பு வந்து மனித ரூபத்தில் மாறி அப்பப்போ வந்து இவங்க நாலு பேரையும் கொல்லணும்னு அலையும். பேய் ரூபத்தை மாறி பாம்பு ரூபத்தை எடுத்து வரும். இது வந்து தீய பாம்பு இப்படி இருக்குல்ல. அதே மாதிரி தீய பேய்கள் இருக்குது. இது இப்போ சில படங்கள்லாம் இப்போ இந்த இவர் சுந்தர்சி படத்துலலாம் வர்ற பேய் வந்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும், இப்படி இருக்கும்.
ஆமாம் sir.
அப்போ பேய் ஒன்று தான், இந்த பேய் தான் எஸ்ஐஆர்ன்றது ஒரு பேய். அது நல்ல பேயா கெட்ட பேயான்னு எப்படி தீர்மானிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேய் கடந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பீகாரில் நாசப்படுத்தி ஒரு கோடி பேரை
வாக்குகள் வந்து
வாக்காளராக இருந்தவனை நீக்கிடுச்சு. நீக்கி ஒரு உயிரோடு இருக்கவன்லாம் செத்துட்டான். ஒருத்தர் தாத்தாலாம் இருக்கார், அவர் செத்துட்டார், பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்துட்டான்றாங்க. செத்தவனை வந்து ஓட்டு இருக்குன்றாங்க. அப்போ இவங்களை எப்படி நம்புறது அப்படின்றது தான். எஸ்ஐஆர்ன்றது தேவையா தேவையில்லையா, ஒரு சீர்திருத்தம்ன்றது தேவை. எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற நோக்கம் வந்து தவறான நோக்கமாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இதனால தான் வந்து தமிழ்நாடு பயப்படுது. இப்போ இதில் எஸ்ஐஆரில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பீகாராக இருந்தாலும் அஸ்ஸாமாக இருந்தாலும் ரைட்டா, நீங்கள் மேப்பில் போய் பாருங்கள். இப்போ போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்களுக்கு மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். எப்படின்னா, பங்களாதேஷ்னு ஒரு நாடு.
ஆமாம் sir.
இந்த பங்களாதேஷ் பக்கத்தில் ஒட்டியே அங்கேருந்து உள்ளுக்குள்ளே ஈஸியாக வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு ப இந்திய பகுதிகள் இருக்குது. அதில் வந்து அஸ்ஸாம் ஒன்று, அப்புறம் சிஸ்டர் செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிக்கிம், நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி ஒரு ஏழு ஸ்டேட் இருக்குல்ல. இதுக்குள்ளே புகுந்தும் வந்துடலாம். பார்டர் நம்ம பார்டர் ஒரு பக்கம் வெஸ்ட் பெங்கால்லே வரலாம். அப்போ சிக்கன் நெக்குன்னு ஒரு இடம் இருக்கும். இதில் இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கழுத்து மாதிரி இருக்கும்.
Okay sir.
அதுக்கப்புறம் வந்து இந்தியா மேப் இப்படி இருக்குது. அந்த சிக்கன் நெக்கு தாண்டி ஒரு தனி போர்ஷனாக செவன் சிஸ்டர்ஸ் இருக்கும், ஏழு மாநிலங்கள். ஸோ இந்த இது வழியாக ஊடுருவி அவங்க என்ன வந்து பண்ணுறாங்க, அசாமுக்கு வந்துடுவாங்க. இந்த கோழி கழுத்துன்றதை தாண்டினா அசாமு, வெஸ்ட் பெங்கால் இந்த பக்கம் அப்படியே வந்து ஒரிசா வரைக்கும் வந்துடுவாங்க வேலை தேடி. அப்புறம் அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தாசில்தார்கிட்ட காசை கொடுத்து ரேஷன் கார்டு வாங்கிடுவாங்க. யார்? பங்களாதேஷ்காரன். இப்போ நிறையா வர்றதில்லை. இப்போ சமீபமாக ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷமாக வர்றதில்லை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பங்களாதேஷே வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் மூணு வேளையும் மீன் தான்.
கடையில் வாங்குறது கிடையாது. தண்ணி பக்கத்துலேயே வீடு இருக்கும். காலையில் புருஷன் பொண்டா பொண்டாட்டி வந்து இந்த சுள்ளி பொறுக்கிறதுன்னுவாங்க, குச்சி பொறுக்க போயிடுவான். புருஷன் மீன் பிடிப்பான். அந்த மீனை மிளகாத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சு அதை சோற்றுல ஊற்றி தின்றுவாங்க. இதுதான் மூணு வேளையும். அதுதான் மூணு வேளை சாப்பிடுவாங்களான்னு சொல்ல முடியாது. தண்ணிக்குள்ளேயே கிடப்பாங்க. ஒரு பார்டரில் ஃபுல்லாக அதுதான் வேலை. சிட்டிக்குள்ளே இருக்கவங்களாம் ரொம்ப பி இன்றைக்கி பீகார் எப்படி இருக்குது, அன்னைக்கு நிலைமை அப்படி தான் இருந்தாங்க. ஸோ அவர்கள் வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக என்ன பண்ணிங்கன்னா எக்ஸ்போர்ட்டில் அவங்க வந்து கொஞ்சம் இதானதுனால வேலை வாய்ப்பு அதிகமாகிடுச்சு ஆண்கள் பெண்களுக்கு. அதனால டாக்கா போயிடுவான். தலைநகர் டாக்கா போனால் டெய்லர் வேலை நிறையா, நம்ம திருப்பூர் மாதிரி இருக்குது. எக்ஸ்போர்ட்டில் அவங்க கிங்காக போயிட்டாங்க, பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க. பயங்கரமாக அந்த நாடு டெவலப் ஆயிடுச்சு. வெளிநாட்டு உதவியெல்லாம் போய்ட்டு இந்த பத்து வருஷத்தில் பூஸ்டப் ஆயிடுச்சு. இந்த வந்தவன் பூரா எப்போனா ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் தான் இங்கே வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வந்து செட்டில் ஆயிரும். ஸோ அப்போ இப்போ நீங்கள் SIR எடுக்கிறீங்க, வெஸ்ட் பெங்கால் எடுக்கிறீங்க, ரைட், ஓகே எடுங்க, தப்பு கிடையாது, ரைட்டா? இப்போ இதில் எடுக்கிறீங்க, நார்த் ஈஸ்டில் எடுக்கிறீங்க, இல்லை நம்ம அசாமில் எடுக்கிறீங்க, ஓகே. ஆனால் இவங்க பூரா அடைஞ்சு கிடக்கிறது முப்பது பர்சன்ட் ஊடுருவல்காரர்கள் தான்.
ம்.
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அது நம்ம பொய் சொல்லி யாருக்கும் ஜாதகம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வெஸ்ட் பெங்கால் இதில் பங்களாதேஷ்லேருந்து வந்தவனை காட்டி உள்ளூரில் இருக்க மைனாரிட்டிஸ் இருக்காங்கல்ல, அசாமில் நம்ம இந்திய முஸ்லீம் இருக்காங்க, இந்தியாவிலே பிறந்து வளர்ந்த முஸ்லீமாக மாறினவர்கள், இவர்களையும் ஆட்டையை போட்டு காலி பண்ணணும்னு பார்க்குறான்.
முஸ்லிம்ஸ்.
முஸ்லீம்களுக்கே ஓட்டுலாம் பண்ணிடுவோம் பங்களாதேஷ் பேரை சொல்லி அப்படின்ற நிலைமைக்கு போகும்போது தான் பிரச்சனையாகுது. பீகார்லேயே அதே தான் நடக்குது. மைனாரிட்டியை பூரா காலி பண்ணுறான். மைனாரிட்டியை மட்டும் காலி பண்ணாமல் எஸ்சி எஸ்டியும் காலி பண்ணுறான். அப்போ என்னன்னா எழுபது லட்சம் பேரை நீக்கிட்டான். அதில் செத்து போனவன்னு இவன் சொன்னவரெல்லாம் கூப்பிட்டு ராகுல் டீயெல்லாம் சாப்பிட்டாப்புல. இந்த குடும்பம் சாம்பிளுக்கு ஒரு நாலு பேர் எடுத்து டீ சாப்பிட்டு வடை சாப்பிட்டு பாவு பாஜிலாம் சாப்பிட்டாங்க.
ஆமா, சமீபத்தில்
சாப்பிட்டு அப்புறம் கேஸை போட்டு அது போட்டு கொஞ்சம் குறைஞ்சி ஒரு நாற்பது லட்சம் பேரை திருப்பி சேர்த்தான். இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் பேர் தான் நீக்கப்பட்டிருக்காங்க அங்கேயே. அப்படின்னா தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதில் தப்பு கிடையாது. அதில் எந்தவித இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட அதான் சொல்லியிருக்கார், மாற்றங்களையோ சீர்திருத்தங்களையோ நீங்கள் இப்போ செக் பண்ணுறதோ தப்பு கிடையாது. ஆனால் நீ திருட்டுத்தனமாக ஏற்கனவே பீகாரில் பண்ண மாதிரியும் வெஸ்ட் பெங்காலில் பண்ண மாதிரி, வெஸ்ட் பெங்காலில் ரெண்டு கோடி பேரை நீக்கியிருக்காங்க.
நீக்கி
ஒரு மாநிலத்தோட பாப்புலேஷனில் எவ்வளோ, ரெண்டு கோடின்றது எவ்வளோ ஜாஸ்தி நீக்கியிருக்கான்னு அந்த அம்மா சொல்லுது. இன்னும் இவங்க ஒரு கோடின்றாங்க. ஸோ எது உண்மை? ஒரு கோடி பேராக ஊடுருவி வந்திருக்கான். அப்போ இவ்வளோ நாள் நீ என்ன பிடிங்கிட்டு இருந்தேன்னு ஒரு கேள்வி இருக்கு. பத்து பதினோரு வருஷமாக உங்கள் ஆட்சி தானே இருக்குது. அப்போ இந்நேரம் துரத்திருக்க வேண்டிய, முதல்ல ஐந்து ஆண்டுகளில் துரத்திருக்கலாம், ரெண்டாவது ஐந்து ஆண்டுகளில் துரத்திருக்கலாம், ஏன் பண்ணலை? அதனால எங்களுக்கு சந்தேகம் வருது, நீ இங்கே வந்து என்ன குளறுபடி பண்ண போகிறன்றது தான் இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து கட்சிகளெல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கு.
SIR நடவடிக்கை கண்டிப்பா ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்ஐஆருக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல போய் இவங்க வழக்கு தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா நாங்க வந்து SIR வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வழக்கு தாக்கல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி
எங்கள் அண்ணன் வந்து என்ன ஜெயக்குமார் என்ன நினைக்கிறான், பீகாரிக்காரனோட ஒரு நல்ல உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறாருன்னு.
SIR வேணும்னாருன்னா அங்கே பீகார்லேருந்து, அசாம்லேருந்து, சிக்கிம், அங்கெல்லாம் சிக்கிம் நாகாலாந்துலேருந்து வராங்க. பிள்ளைங்க வேலைக்கு வராங்க. அதாவது பியூட்டி பார்லர் வேலைக்கு, இப்போ அது மசாஜ் சென்ட்ரு, இதுக்கெல்லாம் வராங்க. மணிப்பூர்லேருந்துலாம் மணிப்பூர் பிள்ளைங்க தான் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பியூட்டி பார்லரில் போனீங்கன்னா இதில் ஒர்க் பண்ணுறவங்க, ஹேர் ஸ்டைலிங், அப்புறம் ப இதில் மசாஜ் பார்லரில் பூராமே வந்து மணிப்பூர் பிள்ளைங்க தான் இருக்கும்.
ஆமா.
மணிப்பூர் பிள்ளைங்க இருப்பாங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு பேர் நாகாஸ், நாகாலாண்டில் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ இவங்களெல்லாம் உறவாக்கி கொள்ளணும், பீகார்காரவங்களெல்லாம் உறவாக்கி கொள்ளணும் அப்படின்றத அவர் ஆசைப்படுறார். அவங்க ஓட்டெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறார் போல். அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நமக்கு ஓட்டு போடுவாங்க. யாருக்கு? ஜெயக்குமாருக்கு அவர் ஆசைப்படுறாரு நினைக்கிறார் போல். அதனால அவர் அப்படி ஒரு நினைக்கலாம் நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் கேட்குற கேள்வி வந்து திமுக ஏன் இந்த SIR பார்த்து பயப்படுது அப்படின்னு ஒரு கேள்வியும் அவர் வந்து எழுப்புறாரு.
அப்போ இவ்வளோ நாள் எங்கே வெளியூர் வெளியூர் போயிருந்தாரான்னு தெரில ஜெயக்குமார் என்ன. இவெல்லாம் ஏன் பயப்படுதுன்னா பேப்பர் படிச்சிருந்தாருனாலே இவருக்கு தெரிஞ்சிருக்கும். வட இந்திய கொள்ளைக்காரர்கள் வரானுங்க. எல்லாம் வட இந்தியன் பூரா கொள்ளைக்காரன் இல்லை, வட இந்திய கொள்ளைக்காரர்கள். இங்கே படம்லாம் பார்த்துருப்பீங்க, ராஜஸ்தான்லேருந்து அந்த என்ன கொள்ளைக்காரங்க, பவாரியா கொள்ளைக்காரங்க.
ஆமா. நிறைய ஆமா. ஆ.
அவன் பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருப்பான், நீட்டாக இருப்பான். என்ன எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் தூங்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், பவாரியா கொள்ளைக்காரன் நாலு பேர் வரான், கதவு தட்டுறான். என்ன ஒருத்தர் ஐயோ கொள்ளைக்காரன் தட்டும்போது, தம்பி சிகப்பாக அழகாக இருக்கான், நீட்டாக பேண்ட் சட்டை போட்டிருக்கான், அவனை போய் நீ வந்து இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் இவர் தூங்கியிருக்காரு. முழிச்சு பேப்பர் பேப்பர் படிச்சிருந்தாருன்னா பவாரிய கொள்ளைக்காரன் சென்னையை சுற்றிக்கிட்டு இருக்கான், கொள்ளையடிக்க போகிறாங்க, எத்தனை பேர் அடித்து கொல்ல போகிறான்னு தெரிலன்றது தெரிஞ்சிருக்கும். திடீர்னு தூக்கத்தில் முழிச்சவர் திடீர்னு என்ன சிகப்பாக நீட்டாக இருக்கான் இல்லை பேண்ட் சட்டையெல்லாம் போட்டிருக்கான், இவனை போய் தப்பாக சொல்கிறாங்க தம்பி, நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னா ஜெயக்குமார் மண்டையை தான் புழக்க போகிறேன். ஏற்கனவே பொழந்துட்டாங்க போன எலெக்ஷனில் பிஜேபிக்காரனோட சேர்ந்து. இந்த டைம் டோட்டலாக மண்ணை போட்டு அரசியலோட அவரை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
இந்த எஸ்ஐஆருக்கு மெயின் சப்போர்ட்டா இருக்கிறது வந்து அதிமுக எடப்பாடி அவர்கள் தான். எடப்பாடி அவர்கள் எதுக்கு இந்த SIR வேணும் அப்படின்றதுக்கு வந்து இவ்வளோ இதா இருக்கு?
இல்லை எடப்பாடியார் அதாவதுமா சின்ன பிள்ளைங்க நீங்கள் கூட்டு போனீங்கன்னா நீங்களே கூட அடம் பிடிச்சிருந்துருக்கலாம். சின்ன பிள்ளையில உங்களை கூட்டிகிட்டு போகும்போது இந்த பஞ்சு மிட்டாய் வேணும்னு வீட்டில் வாங்கி தந்திருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அது பூராமே பாய்சன், சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து கலர், அது வந்து ஃபுட் கிரேட் கலராகவும் இருக்காது.
Food colour.
ரோட்டில் எதாவது போட்டு பிள்ளைங்கள வாங்கி கொடுத்தோம்னா இதோட உடல் நலத்துக்கு கேடுன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணும், அது வேணும் வேணும்னு அழுகும். ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, நாலு சாத்து விடுவாங்க. அதை அடிக்கிறதுக்காக கிடையாது, அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக. புரியுதா உங்களுக்கு? அந்த வித்தியாசம் அந்த குழந்தைக்கு தெரியாது. அது மே அது வளர்ந்து வரும்போது அது குழந்தையை கூப்பிட்டு போகும்போது அதுவும் வாங்கி தராது. ஆனால் இந்த குழந்தை ஒரு காலத்தில் அடம் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி தான் அதிமுக. எடப்பாடியாருக்கு ஒரு விவரம் பத்தாது, புரியுதா? இப்போ வந்து அடம் பிடிக்கிறார் எனக்கு வேணும் வேணும். அப்புறம் எல்லாம் தெருவில் நின்னதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியும், ஐயோ நான் மோசம் போயிட்டோமே. அதே மாதிரி தான் எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் ஏற்கனவே மோசம் போயும் திருந்தாத ஒரு ஜென்மமாக எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் இருக்கார்.
பாஜகவுக்கு பயந்து தான் இப்போ அந்த என்டிஏ கூட்டில் இருக்குன்ற அந்த ஒரு சுச்சுவேஷனால தான் எடப்பாடி அவர்கள் வந்து SIR வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எடப்பாடியார் அவங்க எது சொன்னாலும் ஓகேன்றார்மா.
அவங்க எதுவும் இந்த சில பேர்லாம் போகும்போது ஹோட்டலில் ஏதாவது ஆர்டர் பண்ணணுன்னா என்ன சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். டீயா காஃபியா? ஏ சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? உங்களுக்கு என்னங்க வேணும்? நான் டீ சொல்ல ஏ எனக்கு டீயே சொல்லிடுங்க. இதுதான் இன்றைக்கி எடப்பாடி அவர் நிலைமை. பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறானோ, சுக்கா ரொட்டி ஆ ஓகே, வெங்காயம் ஆ ஓகே அப்படின்றார். இதுதான் அவர் உடம்புக்கு ஒத்துக்கிறாரு. இருந்தாலும் சொல்லிட்டா, முதலாளி சொல்லிட்டா சரின்னு சாப்பிடுவார். இதுதான் அவரோட நிலைமை. பாவம், அதை தூக்கிடுவாங்க. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டிசம்பருக்குள்ளே தூக்கிடுவாங்க.
தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களை வந்து பாஜக நுழையறதுக்கே கொஞ்சம் வந்து கஷ்டப்படுறாங்க. அப்ப இந்த SIR மூலமா வந்து எப்படியாவது இந்த ரெண்டு இரண்டு நாட்டிலையும் நுழைஞ்சிடணுன்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு தானே அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ கேரளாவில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேற்பட்ட பீகாரி, அசாம் தொழிலாளர்கள், வெஸ்ட் பெங்கால் தொழிலாளர்கள் இருக்காங்க. ஒரு கோடி.
ஒரு கோடி.
தமிழ்நாட்டிலே ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க. ஒரு ஐம்பது லட்சம் பேரை கேரளாவில் வாக்காளரை சேர்த்து விட்டால் கம்யூனிஸ்ட் காலியாகி போயிரும்ல. தொகுதிக்கு பத்தாயிரம் பேர். அவனா உருட்டி இருட்டி இந்து ஓட்டு அது இதுன்னு போட்டு என்ன தேவை, ஒரு பத்து சீட்டு வந்துடலாம்ல. அதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க கேரளாவில். தமிழ்நாட்டிலே அதே தான் பிளான் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் அது நடக்காது, கேரளாலேயும் அது நடக்காது.
சரி, இந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்துட்டு இருக்கப்போ நான் நாம் தமிழ் கட்சியா இருக்கட்டும், இல்லைன்னா தவெக கட்சியா இருக்கட்டும், பாமகவுடைய
தவெக கட்சி இல்லைமா, ரசிகர் மன்றம். அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். புரியுதா?
தாவேக்காவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த அனைத்து இந்த கூட்ட கட்சியை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க இப்போ அவங்களுக்கு பிடிக்கல, புறக்கணிச்சிருக்காங்க. இது என்ன, இது தாவேக்காலாம் கட்சியாக இல்லை, மரியாதை கொடுத்து கூப்பிட்ருக்காங்க. கட்சியாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனால கூப்பிட்ருக்காங்க. இல்லைங்க நாங்கள் வந்து ரசிகர் மன்றம் தான், விஜய் படம் போட்டால் தான் வருவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லும்போது எங்கே போய் விஜய் படத்தை போட்டால் காட்ட முடியும் எங்களுக்கு? நாலு விஜய் பாட்டு போட்டு காட்டினீங்கன்னா நாங்கள் வருவோம் கூட்டத்துக்குன்னு இருப்பாங்க. அதெல்லாம் முடியாது தம்பி, இது வேறு அரசியல் கூட்டம்னா அப்போ நாங்கள் வரல. அது இப்போ நாம் தமிழர் வந்து அது வேறு கணக்கு. அவங்க எப்பயுமே எதுலேயுமே கலந்துக்க மாட்டாங்க.
நான் விஜய் அவர்கள் விட்ட அறிக்கையில திமுக இதை வந்து எடுத்து நடத்துறதுனால நாங்க வந்து பங்கேற்கல, இதுவே அரசா எடுத்து நடத்தணும்னா கண்டிப்பா வந்து நாங்க பங்கேற்றிருப்போன்ற மாதிரியும் அவர் தரப்புல இருந்தும் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டது.
அரசாக அதை இப்போ எடுத்து நடத்த முடியாதுல்ல, அதே அவருக்கு தெரியாதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த SIR மூலமா வந்து பீகார்லேயே கோடிக்கணக்கான வாக்குகள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அப்போ தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பா கோடிக்கணக்கான வாக்குகள் வந்து பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பறிக்க அதுக்கு தானே அப்புறம் வேறு எதுக்குமா? அப்புறம் ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே வரான்னா கொள்ளை மொத்தமாக கொள்ளையடிக்கிறது தானே வரான்னு. நல்லவருங்க அவர். என்ன திருட திருடன் தான், நீங்கள் வேணால் வீட்டுக்குள்ளே விட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுங்கள். வரும்போதே திருடன் வராதான்னு சொன்னீங்கன்னா இப்போலாம் அவர் திருந்திட்டார் அப்படின்னு நீங்கள் வீட்டுக்குள்ளே விட்டால் என்ன ஆகும்?
கொள்ளையடிச்சு ஆளை கொலை பண்ணிட்டு போயிடுவான்ல, அப்புறம் நீங்கள் ஐயோ அப்பான்னு கத்தி என்ன பிரயோஜனம்? புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இது இருக்குது. ஸோ அதனால் ஆரம்பத்திலே தடுக்கணுன்றது க விவரம் தெரிந்த கட்சிகள் முடிவு பண்ணுறாங்க. விவரம் தெரியாத கட்சிகள் அதை இது பண்ணுறது இல்லை.
சார், இன்னொரு விஷயம் வந்து சமீபத்தில் சர்ச்சையாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம், நரேந்திர மோடி அவர்கள் வந்து பீகாரை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து தொழில் பண்றாங்க, அவங்கள வந்து திமுகவை சேர்ந்தவங்க வந்து துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருந்தது.
இல்லை, மோடிஜியை பொறுத்தளவுக்கு அரசியல் பிரதமர்ன்றது ஒரு பக்கம், பிஜேபியில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு புள்ள பிடிக்கிறவராக தான் பார்ப்பாங்க. பீகாரில் புள்ள பிடிக்கிறவன் வந்துட்டான்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. பிரதமராக நம்ம மரியாதை கொடுக்கணும். நம்ம தேசத்துடைய பிரதமர், நம்ம பெரிய வலிமை மிக்க பிரதமர், சர்வதேச தலைவர், அது வேறு. கட்சின்னு வந்துட்டா அவர் பேசுகிற பேச்சுக்கு அவரை புள்ள பிடிக்கிறவனாக தான் பார்க்க முடியும். ஜோல்னா ஜிப்பா தாடி இடிலாம் வைக்கும்போது ஏதாவது நாலு பிள்ளையை தூக்கிட்டு போயிடுவாரோ அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க முடியும். குழந்தைகளை தூ கடத்திட்டு போகிற மாதிரி தான் இருக்கார் அவர். ஆனால் அவரை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஏன்னா அவர் பொதுவா சொல்ல திமுகவனால வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம்.
அதை தான் அவர் எது நடந்தாலும் அவர் திமுக தான் நம்ம சொல்லுவார். அவர் அதான் புள்ள பிடிக்கிறவன் என்ன சொல்லுவான், அது மாதிரி தான். அப்பா கூப்பிட்றாருன்னு சாக்லேட்டை கொடுத்து பிள்ளையை தூக்கிட்டு போயிடுவான். கடைசி அவன் நோக்கம் வந்து குழந்தைய கொஞ்சிறதுக்கு அதை கூப்பிட்டுருப்பான், காதில் உள்ள தோடை இருக்கிறதுக்கு கூப்பிட்டுருப்பான். அந்த மாதிரி தான் ஜியோட கதை.
ஏன்னா இங்கே பார்க்குற பீகாரை சேர்ந்த வேலை பார்க்குற ஆட்கள் கேட்டப்போ அவங்க வந்து எங்களுக்கு டைமுக்கு சம்பளம் வருது, அதுக்கான வேலை எங்களுக்கு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு தமிழ்நாட்டில் இல்லைன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதான் இப்போ என்னன்னா, ஜி இந்த பொய்யை சொல்லி கடைசியில் எங்கே இருக்கேன் ஃபோனை போட்டு அந்த இப்போ மோடின்னு ஒருத்தர் வராரு, அந்த ஆள் கட்சிக்கு அந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு நான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதுக்கு மோடியே வைத்து கொண்ட வேணா தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. பேசாமல் பொய்யை சொல்லாமல் இருந்திருந்தால் கூட ஏதோ விழுகிற ஓட்டு விழுகும். இப்போ இங்கே இருக்கெல்லாம் ஃபோன் போடுவான், இந்த மோடி தூண்டி விட்டுருக்கார், நாங்கள் நல்லாயிருக்கோம், அங்கே தான் இவங்களுக்கு ஓட்டை போட்டு பத்து வருஷமாக நாசக்காடு போயிட்டா நான் போகிற இடத்துல எங்களை பொழைக்க விட மாட்றாங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் மாற்றி குத்துங்கன்னு சொல்லி இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. பீகார் தொழிலாளர்கள்லாம் குடும்பத்தில் மாற்றி தான் குத்துவாங்க. நிச்சயமாக மோடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த நிலைமை அங்கே உள்ள நிலைமை அப்படி இருக்குது.
ஏதோ ஒரு கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமா இருக்கு.
அவரோட என்ன கலவரத்தை உருவாக்கலை. எப்படி ஒரு பிரதமர் ஒரு நாட்டுக்குள்ளேயே தான் கடையே அடித்து தானே நொறுக்கிறவன் வடிவேல் மாதிரி தான் அவர். புரியுதா சொல்லி எவனோ எதாவது பண்ணிடுவான்னு சொல்லி இவரே கடையில் உள்ள பாட்டில் போட்டு உடைக்கிறார். அப்படி இருக்கும்போது அப்புறம் அடுத்த வந்து அவர் அடிக்காமல் என்ன பண்ணுவான்? அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவருக்கு வேல்யூவெல்லாம் இல்லை. பிரதமராக நம்ம மதிக்கிறோம், ஆனால் அரசியல் ரீதியாக அவர் வந்து ஒரு மகா டுபாகூர்ன்றது வேறு. ரெண்டாக பார்க்கணும் ஜியை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகத் தலைவர், பிரதமர், அவருக்குரிய மரியாதை நம்ம கொடுக்கணும், அவர் இந்த மாதிரி. இன்னொன்று அவர் அரசியலில் இறங்கிட்டாருன்னா அரசியல் பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா ஆகப்பெரும் டுபாகூர் ஜி அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இவ்வளோ நேரம் வந்து SIR பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.